Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
விவசாயிகளால தான் இந்த மண்ணும் மக்களும் மகிழ்ச்சியோட மனநிறைவோட உணவுப் பொருட்கள் கிடைச்சி உடல் வலிமையோடு வாழுறாங்க. தமிழ்நாட்டின் வேளாண் பெருமக்கள் எல்லோரும் வாழ்வாங்கு வாழ்கன்னு இந்த ஈரோடு மண்ணிலிருந்து ஈர உணர்வோடு நான் வாழ்த்துகிறேன். இந்த துறையை ஒரு விவசாயிக்கே உரிய அக்கறையோடும் பொறுப்போடும் நடத்திட்டு வர்றார். யாரு? நம்முடைய வேங்கை மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள். இந்த கண்காட்சியை கருத்தரங்க நடத்துவதற்கு இந்த ஈரோடு மாவட்டத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பார்த்தா, ஈரோடு வேளாண்மையில வளர்ச்சி பெற்ற பல முன்னோடி விவசாயிகளை கொண்ட மாவட்டம் இந்த மாவட்டம். குறிப்பா சொல்லணும்னா மாவட்ட மொத்த வேளாண் உற்பத்தி 12,021 கோடி ரூபாய் என்ற அளவில் மாநிலத்தில் 8வது இடம். காளிங்கராயன் மற்றும் கீழ்பவானின்னு முக்கிய பாசன கால்வாய்கள் இருக்கு. இந்தியாவோட மஞ்சள் மாநகரம் ஈரோடு. அதனால இந்த கண்காட்சி ஏற்பாடு செஞ்சு சரியான முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பேற்றதுமே முதல் வேலையா வேளாண்மை துறைன்னு சொல்லாம உழவர் நலனையும் உள்ளடக்கினதா இருக்கணும்னு வேளாண்மை உழவர் நலத்துறை அப்படின்னு பெயரை மாத்தணும். அந்த மாற்றத்திற்கு ஏற்ப உழவர் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களையும் வகுத்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். அதனாலதான் தமிழ்நாட்டு வரலாற்றுல முதல் முறையா வேளாண் துறைக்குன்னு தனி நிதி அறிக்கையை தாக்கல் செய்ய ஆரம்பிச்சோம். அப்படி 5 வேளாண்மை பட்ஜெட் மூலமா தனி கவனம் செலுத்தினதுனால உண்டாகி இருக்கக்கூடிய பயன்களை சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா, கடந்த 4 ஆண்டுகள்ல உணவு தானிய உற்பத்தியில 458 லட்சம் மெட்ரிக் டன் எட்டி இருக்கிறோம். 2020-21 ஆண்டுல ஹெக்டருக்கு 2235 கிலோவா இருந்த உணவு தானிய பயிர்கள் உற்பத்தி திறன் 2024-25 ஆண்டுல 2871 கிலோவா அதிகரிச்சிருக்கு. அது மட்டுமல்ல, கூட்டுறவுத்துறை மூலம் 62,352 கோடி ரூபாய் பயிர்க்கடன் மற்றும் கால்நடை பராமரிப்பு கடனா 81 லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட்டு 26 லட்சம் விவசாயிகள் பயன் பெற்றிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க 2 லட்சம் இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்க அறிவிக்கப்பட்டு இதுவரை 1,84,000 இணைப்புகள் 2,184 கோடி ரூபாய் செலவில் வழங்கப்பட்டிருக்கிறதை நான் பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். இலவச மின்சாரத்துக்கு மட்டும் இதுவரை மொத்தம் 26,223 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசால நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட கூடுதலா சன்னரக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 105 ரூபாயும் பிற ரகங்களுக்கு 130 ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருது. கரும்பு விவசாயியுடைய நலன் கருதி ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய ஆதார விலையான ஒரு டன்னுக்கு 3,151 ரூபாய்க்கு மேல 349 ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையா வழங்குகிறோம். இப்படி விவசாயிகளுக்கு பார்த்து பார்த்து செய்யறதுனாலதான் வேளாண்மையும் பெருகி இருக்கு, உழவர்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க. இருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. அகில இந்திய அளவுல பயிர் உற்பத்தி திறன்ல தமிழ்நாடு பெற்றுள்ள இடங்களை சொல்லணும்னா சிறு தானியங்கள், கேழ்வரகு, எள் மற்றும் துவரையில் முதலிடம், மக்காச்சோளம், மொத்த எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்புல இரண்டாவது இடம், குறுதானியங்கள் மற்றும் நிலக்கடையில மூன்றாவது இடம். இப்படி வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும் தான் கலைஞருடைய அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்தணும். நகரங்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமமும் அதுக்கு இணையான வளர்ச்சி அடையணும்னு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை இணைச்சு மொத்தம் இருக்கக்கூடிய 12,525 கிராம ஊராட்சிகளையும் இதுல செயல்படுத்தப்பட்டு வருது. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு செயல்படுத்தணும். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் விளைவிக்கிறத ஊக்கப்படுத்த அதற்காக இந்த திட்டத்துல 20 லட்சம் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு வேஷம் போடுகிற போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல் ஆளா துணை நிற்கிறவங்க நாங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல விவசாயிகளுக்கு 1630 கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கி இருக்கிறோம். பயிர் காப்பீட்டு திட்டத்துல 32 லட்சம் விவசாயிகளுக்கு 5720 கோடி ரூபாயை இழப்பீட்டு தொகையா வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஏராளமான சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஈரோடு மாவட்ட வேளாண் பெருங்குடி மக்களோட நன்மைக்காக சில முக்கியமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் சொல்லணும்னா, ஈரோட்டில் மஞ்சள் ஆராய்ச்சி மையம் 2020-21 ஆண்டை விட 25,000 ஏக்கர் கூடுதலா 2024-25 ஆண்டுல தோட்டக்கலை பயிர்கள்ல சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த மேற்கு மண்டல மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டு ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 1045 ஏரிகள் மற்றும் குளங்கள் வளம் பெற்றிருக்கு. கடைமடைக்கும் பாசன நீர் கிடைக்க வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு தேவையான புனரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பவானி ஆற்றில் 8 தடுப்பணைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கீழ்பவானி திட்ட பிரதான கால்வாய்கள் 514 கோடி ரூபாயில புனரமைக்கப்பட்டு வருது. 8579 விவசாயிகளுக்கு இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. பவானி சாகர்ல உத்தமர் தியாகி ஐயா ஈஸ்வரன் அவர்களுக்கு திருவுருவச் சிலை மற்றும் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் 1000 ரூபாய் இருந்த முதியோர் ஓய்வூதிய தொகை 2023 ஆண்டுல முதல் 1200 ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம். அதுல இந்த மாவட்டத்தில் மட்டும் 6 கோடியே 61 லட்சம் ரூபாய் 5596 விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவும் ஈரோடு மாவட்ட விவசாய மக்களுக்காக செஞ்சிருக்கிறோம். இனியும் செஞ்சு தர இருக்கிறோம்.
அந்த வரிசையில தான் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வேளாண் விளைபொருட்களுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கான எல்லா தகவல்களையும் நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். உழவு தொழிலுக்கும் வேளாண்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் நாம எல்லாரும் ஒன்றிணைந்து ஊக்கமளிக்கணும்னு இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். இப்படியான பயனுள்ள நிகழ்வுகள் எல்லா மன்றங்களையும் தொடர்ந்து வேளாண் உழவு நலத்துறையை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, அது நம்முடைய மண், நம்முடைய பண்பாடு. நிலத்தை ஐந்திணையாக பிரிச்சு வாழ்வியல் வகுத்த இனம் நம்முடைய தமிழினம். அந்த நிலத்தை எல்லா வகையிலும் நாம் பலப்படுத்தி உயர்த்தணும். பலமான நிலங்களையும் பயிர்களுக்கு நடுவே களைகள் முளைக்கும் என்பது விவசாயிகளுடைய இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட களையாதான் கடந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச ஆட்சி அது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எப்படியெல்லாம் போராடுவீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. கடந்த ஆட்சியில விவசாயிகளுடைய தற்கொலை அதிகமாச்சு. உழவர்களுடைய உரிமையை பறிக்க முயன்ற 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில வெயில்லையும் மழையிலையும் விவசாயிகளை போராடி அடக்குமுறையை எதிர்கொண்டப்போ கூச்சமே இல்லாம அந்த சட்டங்களை ஆதரிச்சு பேசி பச்சை துரோகம் செஞ்சவங்க தான் அவங்க. அதனாலதான் நீங்க தோக்கடிச்சீங்க. வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அது போன்ற களைகள் நாட்டிலிருந்து மொத்தமா களையப்படணும். உழவர் பெருங்குடி மக்களான உங்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில வர இருக்கு. மீண்டும் நம்ம திராவிட மாடல் 2.0 ஆட்சிதான் அமையும். அதுக்கு உழவர்களை காக்கக்கூடிய இந்த அரசுக்கு உழவர் பெருமக்கள் அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.